Hi and அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to JJ kitchen. இன்றைக்கி நம்ம ஜேஜே கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான நான் செய்ய போகிறோம் வீட்டிலையே. அதுவும் ஓவன் இல்லாமையே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அது நான் செய்ய முதல்ல நம்ம 2 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கோம். 250 கிராம் 2 கப் அளவுக்கு மைதா எடுத்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு வந்து நம்ம ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணிட்டு வந்துக்கலாம். இது இருக்கட்டும். ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்த கப்புலையே அரை கப் மாவு எடுத்த இல்லையா, அந்த மாவு எடுத்த கப்லையே அரை கப் தண்ணியை மிதமான சூடு பண்ணிக்கலாம். அதாவது கை வச்சா சுடணும், அந்த அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் சர்க்கரை கூடவே 1 டீஸ்பூன் ஈஸ்ட். 2 டீஸ்பூன் சர்க்கரை ஆல்ரெடி நான் போட்டுட்டேன், அதனால நான் காட்டிட்டு எடுத்துட்றேன். போட்டிருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் ஈஸ்ட் போட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு இந்த ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். ஒரு 15 நிமிஷம் போல் நம்ம இதை மூடி வச்சிடலாம். 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லாவே ஆக்டிவேட் ஆகிருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்கள், நல்லாவே மேலே உப்பி வந்திருக்கு. இதை இப்போ நம்ம அந்த மாவு பிசையறதுக்கு லைட்டாக ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபுல்லுத்தையும் பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பிசைய சொல்ல கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது பிசைய பிசைய உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நல்லா ஒரு அமுக்கி அமுக்கி பிசைஞ்சிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போலவே இந்த மாவு பிசைறதுல தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா ஃபஸ்ட்டு நல்லா எல்லா தண்ணியும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அமுக்கி அமுக்கி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா இழுத்து இழுத்து, அதாவது ஃபஸ்ட்டு லைட்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஏரியாவில் உங்களுக்கு வாட்டப்படலைன்னா ஒரு நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஏரியாவில் வச்சு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராவது, மினிமம் 1 ஹவராவது ஊறணும். அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வருங்க, சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் பிசைஞ்சோடனே பார்த்தீங்களா இப்படி ஆயிடுச்சு. நல்லாவே சாப்பிட்டாச்சு. இப்படி மடக்கி மடக்கி நல்லா குத்தி குத்தி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து உள்புறமாக இப்படி மடித்து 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 ஒரு டவ் மாதிரி பண்ணி அதை அப்படியே ஈரத்துணி இல்லை கவரு இல்லைன்னா நார்மலாக நம்ம பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1 ஹவர் கிட்ட ஊறட்டும். இது மூடி அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுருவோம், காற்று புகாமல். மேலே லைட்டாக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வச்சிடலாம்.
ஓரளவு கிராக் இல்லாத அளவுக்கு ஓரளவு நல்லா உருட்டிட்டு பின்னாடி ஓடி நல்லா எல்லாத்தையும் இது பண்ணி ஒரு கிராக் இல்லாத அளவுக்கு வச்சு லைட்டாக நம்ம அதில் ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மூடி வச்சு ஒரு 1 ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ 1 ஹவர் ஆச்சு. எப்படி உப்பி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. குத்தணும் போல் ஆசையாக இருந்துச்சு, அதான் ஒரு குத்து குத்தியாச்சு. நான் இப்போ மறுபடியும் லைட்டாக மட்டும் பிசைஞ்சால் போதும், ரொம்ப போட்டு பிசையணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக மட்டும் பிசைஞ்சிட்டு அதை வந்து நம்ம ஒர்க் அவுட் ஏரியாவுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா நீள் வாக்கில் உருட்டிட்டு நம்மளுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். இது வந்து ஓரளவு ஒரு தடிமனாக தாங்க இருக்கணும், அப்போ தான் வந்து நான் மாதிரி இருக்கும். அதனால் இதில் எனக்கு வந்து 2 கப் மாவுக்கு கரெக்டாக எனக்கு 6 பீஸ் வந்தது. அதாவது 6 நான் போடுற அளவுக்கு வந்தது. நான் 6 அதை கட் பண்ணிட்டேன், ஈவனாக கட் பண்ணிவிட்டு அதையும் அதே மாதிரி
ஈவனாக உருட்டிக்கணும். உருட்டிட்டு நம்ம இப்போது நான் பண்ண ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக மாவு தூவிட்டு நம்ம மாவு வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து இப்போ நான் நீள் வட்டத்தில் தேய்க்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் தேய்க்கலாம், ரெக்டாங்கிளாகவும் தேய்க்கலாம், நீள் வட்டத்துலேயும் தேய்க்கலாம், இல்லை உங்களுக்கு ரவுண்டாக ஸ்கொயராக எப்படி வேணாலும் தேய்க்கலாம். நான் நீள் வட்டத்தில் தேய்க்கிறேன். அதே மாதிரி இது கொஞ்சம் மொத்தையாக தேய்க்கணுங்க. ரொம்ப சப்பாத்தி மாதிரி ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடக்கூடாது, மொத்தையாக தேய்க்கணும்.
தேய்ச்சிட்டு நம்ம வந்து பேனை ஹீட் பண்ண போட்டிருக்கோம். பேன் நல்லா ஹீட் ஆக கட்டி இது ஸ்ப்ரெட். இப்போ வந்து நான் ப்ளைன் நான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன். ரெண்டாவது நான் அடுத்தது உங்களுக்கு கார்லிக் நான் பண்ணுறேன். இதை நான் போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் பபுள்ஸ், அதாவது இதை போட்டு ஓரளவு பபுள்ஸ் மாதிரி வரும். வந்த பிறகு தான் திருப்பி போடணும். சாரி, அதை காட்ட காட்டி எனக்கு அது காட்ட முடியாமல் ஆயிடுச்சு. அந்த போட்டுட்டு ரெண்டாவது பட்டர் தடவிட்டு திருப்பியிருக்கோம். அழகாக உப்பி வரும். அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வந்த பிறகு தான் ஃபஸ்ட்டு திருப்பணும். திருப்பி நம்ம பட்டர் தடவிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சோ இல்லை லைட்டாக ஸ்பூன் வச்சோ பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக அழுத்தி அழுத்தி கொடுக்கணும். அந்த நம்ம என்ன வச்சுருக்கோமோ அதை வச்சு நம்ம கரண்டி வச்சு அழுத்தி அழுத்தி கொடுத்தோம்னா அந்த ஏர் பபிள்ஸ் வந்து நல்லாவே வெளியே வரும். ஸோ நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி இருக்கும். நம்ம பேனில் 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லாவே வெந்துருங்க. இதே நீங்கள் ஓவனில் பண்ணுறதா இருந்தால் 5 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் மோடில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் வச்சு நம்ம எடுத்தாச்சு. இப்போ அடுத்த இது பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அதே மாதிரி நீள்வாக்கில் தேய்ச்சிட்டு நம்ம வந்து பூண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து சாப் பண்ணியோ இல்லை கிரேட்டரில் வச்சு திருவியோ வச்சுக்கணும். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி. நான் திருவின பூண்டை இப்படி லைட்டாக வச்சு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன். எல்லா பக்கமும் லைட்டாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு விட்றேன். போட்டு அதை லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கணும், அதில் ஓட்டுற அளவுக்கு பண்ணிவிட்டு இப்போ இந்த நானை ஃபஸ்ட்டு நான் போடுறது காட்ட முடியல இல்லையா, இதை நான் தெளிவாகவே காட்டுறேன். இப்படி போட்டுட்டு ஹீட்டாக இருக்கிற ஆனால் பேன் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிடணும், இல்லாட்டா வேகாது, கருகிடும். ஸ்லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து நான் போட்டு எடுக்கணும். போட சொல்ல மட்டும் பேன் நல்லாவே ஹீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி போட சொல்ல நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நம்ம அழுத்தம் கொடுக்க சொல்லையே அது நல்ல பபுள்ஸ் அப்படி சூப்பராக வரும். நம்ம லைட்டாக பட்டர் தடவிக்கலாம். பபுள்ஸ் வருது, உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா? நல்லாவே இந்த சைட்லாம் புஷ்ஷுன்னு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பிட்டு இந்த சைடும் நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட் லைட்டாக அழுத்தம் கொடுத்து திருப்பிடுங்க. நல்லாவே புஷ்ஷுன்னு அழகாக ஏர் பபுள்ஸ்லாம் வந்து நல்லாவே சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ மறுபடியும் லைட்டாக பட்டர் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரொம்பவே அட்டகாசமான ஃப்ளேவரோட நம்மளோட கார்லிக் நான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்லேயே அழகாக செஞ்சு சாப்பிடலாம். இதுக்கு சைடிஷாக பன்னீர் பட்டர் மசாலா இல்லை க்ரீன் பீஸ் இல்லாட்டா பட்டர் சிக்கன் எது வேணாலும் நம்ம சைடிஷாக சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் பட்டர் சிக்கன் பண்ணியிருக்கேன் இதுக்கு சைடிஷாக. ஸோ ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்ப அட்ராக்ஷனாக பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம நான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.